அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்தையும் பேப்பர் பேனா இருக்கா? இப்போ சொல்கிறத ஒன்று முதல்ல ஓப்பனிங் லைன் எழுதிக்கங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு இதை மறக்காதீங்க. அது உங்களை மறந்தாலும் அது என்ன, அதை நோக்கி எப்படி போக போகிறோம், உங்களுடைய பணிகள் என்ன, நமது பணிகள் என்ன அப்படின்றத பற்றி கொஞ்சம் அலசிட்டு, இங்கே இருக்கிற சேரை எடுத்ததுக்கு காரணம் இப்போ தான் சத்சங் முடிஞ்சுது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு உடனே 15 நிமிஷத்தில் லஞ்சு சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் சத்சங் வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு வச்சுட்டோம். இல்லை ரெடியா? இது ஏற்கனவே எங்கேயாவது கேட்ட மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. நாற்பதும் நமதே, தமிழ்நாடும் நமதே. சிரிப்பு வந்தால் நான் பொறுப்பு இல்லை, இதுக்கு பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். நாற்பதும் நமதே, தமிழ் நாடும் நமதே. சாரிஜி மகாராஜ் அடிக்கடி ஒரு வாக்கியம் சொல்வார். ஒரு ஆங்கில பேரறிஞர் சொன்ன ஒரு விஷயந்தான், இருந்தாலும் ஆங்கிலத்தில் அதை சொல்லிவிட்டு அதனுடைய தமிழாக்கம். இதன் மூலமாக நம்ம எதற்காக வந்திருக்கோம், நம்மளுடைய நோக்கம் என்ன, பணி என்ன, இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்றது கொஞ்சம் அளவலாக போகிறோம். All that it needs for bad to survive is for a few good people to do nothing. இது சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிற ஒரு ஆங்கில பேரறிஞருடைய கொட்டேஷன். கெடுதல் நடப்பதற்கு சில நல்லவர்கள் சும்மா இருப்பதே காரணம். அவ்வளோதான், ரொம்ப சின்ன விஷயம். நீங்கள் அடிக்கடி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில், பேப்பரில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உலகத்தில் மாறுதல்களை கொண்டு வரணும், அதற்கு இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க நிறைய பேர், பார்த்துருப்பீங்க. சமூக ஆர்வல தொண்டர்கள், நம்மளும் அந்த கேட்டகரியில் வரவங்க தான். ஆனால் பாபுஜி மகாராஜ் ஒரு முறை சாரிஜி மகாராஜ்கிட்ட சொன்னாராம், நீ எந்த பணி செய்கிறன்றது முக்கியம் இல்லை, அந்த பணியில் உன்னால் எந்த உயரத்துக்கு போய் அந்த பணியை செய்ய முடியுமோ அந்த அளவில் செய்யணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு வாலண்டியராக இருக்கீங்க, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும், இல்லை ஒரு ஐடி வேலை தெரியும், அதில் உங்களுடைய சிறப்பான பணியை காட்டுறது தான் உங்களுடைய திறமை. அதனால் ரெகுலர் வாலண்டியருக்கு கம்மின்னு சொல்ல வரல. உலகத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் நம்மளுடைய திறமைகளில் அதீத உயரிய திறமை எது என்பதை புரிந்து கொண்டு அதை ஆற்றுது. அதற்கு நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் நம்மளை ஏற்கனவே பெரியவங்க தயார் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த நாற்பதும் நமதே தமிழ்நாடும் நமதே அப்படின்னா என்ன அப்படின்றப்போ ஒரு சின்ன ஒரு ப்ரில்யூடு உங்களுக்கு கொடுக்கணும். போன வருடம் செப்டம்பர் மாதம் மற்றும் அக்டோபர் மாதம் 2 முறை ஒரே மாதத்து 2 மாதத்தில் பேக் டு பேக் நம்மளுடைய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், +2 வரைக்கும் இருக்கக்கூடிய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கானாவுக்கு வந்தார். முதல் முறை தனியாக, இரண்டாவது முறை குடும்பமாக. சிட்டிங்லாம் எடுத்தார். நானும் அவருக்கு சிட்டிங் கொடுத்தேன். அவங்க ஃபேமிலியில் பசங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, இன்னும் பார்டர் லைன், அது ஓகே. அப்போது அவர் கிட்டத்தட்ட ஒரு 2-3 முறை மாஸ்டரோட நிறைய நேரம் உட்காந்து பேசக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. மாஸ்டர் நிறைய அவருக்கு இன்புட்ஸ் கொடுத்தார். அதில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் பெல்காமில் ஈவினிங்கில் ஒரு டாக் மாஸ்டர் கொடுத்தார். அதில் ஒரு லேடி ஒரு கொஸ்டின் ஆன்சர் கடைசியில் நடத்தினாங்க. அதில் கேட்கும்போது அவர் சொன்னார், டெமோக்ராட்டிக் டிவிடன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திலேயே இன்றைக்கி இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களோட ஒர்க் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். இதே தான் அன்னைக்கு அங்கே பேசும்பொழுது அன்பில் மகேஷ் மினிஸ்டர்கிட்ட அவர் பேசும்போது சொன்னார். பிரைட்டர் மைண்ட்ஸ் டெமோலாம் காமிச்சாங்க, மினிஸ்டர் ரொம்ப இம்ப்ரெஸ்ட். அப்புறம் கடைசியில் வந்து மாஸ்டரோட தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது மாஸ்டர் ஒரு ஆஃபர் ஓப்பனாக கொடுத்தார். அப்போ அவர் முதல்ல என்ன கேட்டார்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளவு கவர்மெண்ட் பள்ளிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போது மினிஸ்டர் சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு 40,000 கவர்மெண்ட் பள்ளி இருக்குது, இது இல்லாமல் ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிகள் இருக்குது. கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 கோடி மாணவர்கள் ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் படிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு டேட்டா பாயிண்ட் கொடுத்தார். அப்போ மாஸ்டர் அவருக்கு ஒரு ஓப்பனாக ஒரு ஆஃபர் அக்ராஸ் the table, லிட்டரலாக across the table. Master இந்த பக்கம் வந்திருக்காரு, அவர் இந்த பக்கம் வந்திருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன். அப்போ அவர் கொடுத்த ஒரு ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் எனக்கு ஒரு டீச்சரை கொடுங்க. 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் நடத்தக்கூடிய வகுப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆசிரியரையோ ஆசிரியையோ எனக்கு கொடுங்க. இந்த 40,000 பேரையும் நான் வந்து பிரைட்டர் மைண்ட்ஸு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கமர்ஷியாலிட்டிஸ் அதெல்லாம் அதுக்கப்புறம் அது வேறு விஷயம், விட்டுடுங்க. அப்போது முக்கியமான ஒரு கருத்தை அவர் சொன்னார். ஸோ மினிஸ்டர் கேட்டார், எதுக்காக நீங்கள் ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு ஸ்கூலில் கேட்குறீங்க, என்ன what you want அச்சீவ்ன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். அன்பில் மகேஷ் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவார், அதனால் ஈஸியாக இருந்தது. இப்போ பிஹெச்டி கூட பண்ணிகிட்ருக்கார், பேப்பர் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்போ மாஸ்டர் என்ன சொன்னார்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த 6 வயதிலிருந்து 15 வயது வரை இருப்பவர்கள், இவர்களுடைய எண்ணத்தை உணர்வுகளை மோல்டு செய்கிறது மூலமாக தான் ஒரு ஸ்டேபிள் ஃப்யூச்சர் உருவாக்க முடியும். சாரிஜி மகராஜும் சரி தாஜியும் பல மேடைகளில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஜெனரேஷன், ஒரு சந்ததி என்பது 30 ஆண்டுகள் சேர்ந்தது. ஒவ்வொரு 30 ஆண்டுகளும் அடுத்த சந்ததி உருவாகுது, அது மாதிரி போகுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஜென்ரேஷன் கேப்புன்னு சொல்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் இந்த காலகட்டத்தில். ஸோ அடுத்த ஜென்ரேஷனை சந்ததியை உருவாக்கணும்னு சொன்னால் we have to catch them young அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிவிட்டு, இதனால் உங்களுக்கு என்ன லாபம், டீச்சர்ஸ்க்கு என்ன லாபம்னு அடுத்து ஒரு கேள்வி மினிஸ்டர் கேட்டார். அப்போது மாஸ்டர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு என்ன லாபம்னா எங்களுடைய நோக்கே உலகத்தில் ஒரு பாசிட்டிவ் சேஞ்சை கொண்டு வருது. இந்த பாசிட்டிவ் சேஞ்சை கொண்டு வரணும்னா கேட்ச் தம் யங், 5இல் வளையாது 50இல் வளையாது நம்மளுக்கு தெரியும். இது அவர் சொல்லலை, ஏன்னா அவருக்கு தாஜிக்கு தமிழ் தெரியாது, புரியும் கொஞ்சம். அப்போ சொன்னார், இந்த இளம் வயதில் நாங்கள் அவங்களுடைய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் ஒரு போக்குக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் எதிர்காலத்தில் அப்போ வந்து நிறையா இப்போ அதே தான் இருக்குது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பெருசாக மாறல. அப்போ இருக்கக்கூடிய drug abuse, substance abuse, distraction, இந்த ஐடி, சோஷியல் மீடியா, மொபைல், இதில் வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன், அந்த வயசுக்கே வரக்கூடிய உணர்வு சார்ந்த டிஸ்ட்ராக்ஷன், இது எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய. நீங்கள் நிறைய பேர் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வாழ்க்கையை படிச்சீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு காலமாக பிரிக்கப்படுகிறது. 8 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காற்றுன்னு சொல்லுவாங்க, ஓடிட்டே இருக்கும் குழந்தை, 8 மணி நேரம் ஓடும், டக்குன்னு படுக்கும், தூங்கும், திரும்பி ஓடும். இதை பற்றி நான் ஒரு 40 நிமிஷம் டாக் ஒரு ஸ்கூலில் கொடுத்துருக்கேன், என் யூடியூப் சேனலில் கூட போய் தேடி பார்க்கலாம். இந்த 8லேருந்து 15 16 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நெருப்பு தான் அவங்களுக்கு அந்த ஃபயர், எதை பார்த்தாலும் மாற்றம், எதையாவது புதுசாக செய்யணும், எதையாவது கேள்வி கேட்கணும், அடங்க மறுன்ற மாதிரி அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அவங்கள ஷேப் பண்ணலைன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து களிமண் மாதிரி அந்த ஸ்டேஜில் அவங்க மனசில் எது வேகமாக பதியுதோ அதை அவங்க போய் எடுத்துருவாங்க. களிமண் ஒரு தடவை நல்ல ஸ்டேபிளாகி செங்கல் மாதிரி சூடில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா, சூளையில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உடைச்சாதான் முடியும், மாற்ற முடியாது. இதை மாதிரி ஒரு எக்ஸாக்ட் இதே வார்த்தைகள் சொல்ல உங்களுக்கு புரிவதற்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் மானியத்தை நானே போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இவங்களுக்கு இந்த வயதில் இந்த மாறுதல்களை கொடுப்பதன் மூலமாக ஒரு பெரிய எதிர்கால சந்ததி உருவாக்கணும், இதுதான் எங்களுடைய குருநாதர்களுடைய பணியாக நாங்கள் கருதுகிறோம்னு சொன்னார். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ் அங்கே டிக்காச்சு. ரெண்டாவது கேள்வி கேட்டேன், அப்படின்னா இந்த டீச்சர்ஸ்க்கு என்ன பிரயோஜனம்? அப்போ அவர் சொன்னார், நாங்கள் அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம், அநேகமாக இந்த 40,000 அரசாங்க பள்ளிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 பள்ளிகள் கிராமத்தில் இருக்குது. ஒரு 8,000 10,000 பள்ளிகள் தான் அப்ராக்சிமேட்லி. கரெக்ட் டேட்டா எனக்கு தெரியாது, அவர் சொன்னது அப்ராக்சிமேட்லின்னு சொன்னார். இதுதான் வந்து நகரங்களில் இருக்குது, டவுன் நகரங்கள் எல்லாம். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாயங்கால வேளையில் டீச்சரும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி ஒரே கிராமத்தில் ஒரே தெரு அடுத்த தெரு அடுத்த தெருவில் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய என்டையர் சைல்டுஹுட் ஜேர்னியில் அவங்களுடைய பயணத்தில் இவங்க தினசரி இந்த பிரைட்டர் மைண்ட் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்க முடியும். கொடுப்பதற்கு அவங்க பணம் வாங்கிக்கிறதுனா கூட வாங்கிக்கலாம். இதன் மூலமாக ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஆசிரியைக்கும் ஒரு அடிஷ்னல் வாழ்வாதாரம் சப்போர்ட்டு கிடைக்கும். இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு செலவு கிடையாது. ஏற்பாடு பண்ணோம், ஒரு தடவை ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த ஃபெசிலிட்டேஷன்லாம் நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ப்ரப்போசல் கொடுத்தார். இன்னும் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா ரீசண்டாக நடந்த பண்டாராவில் கொடுக்கப்பட்ட மெசேஜ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா individual harmony to divine harmony அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த என்டையர் மெசேஜினுடைய சாராம்சம் பார்த்தீங்கனாலே உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்துவதன் மூலம் எப்படி நீங்கள் ஒரு ஒளி மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும், உங்களுக்கும் அதன் மூலமாக உலகத்திற்கும், அதன் மூலமாக எப்படி டிவைன் ஹார்மனி வருன்றதான் அந்த 10-12 பக்க மெசேஜ். தமிழாக்கத்தில் எவ்வளோ பேஜ் வந்திருக்குன்னு தெரியல, இங்கிலீஷ் நான் படித்தோம் 10-11 பக்கம் நினைக்கிறேன். அப்படின்னா நீங்கள் உங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் அதிபதியாக இருக்கணும். பர்டிகுலர் அந்த வயசில். நம்மளுக்கே 15, 20, 30 வருஷம் கழிச்சு தியானம் பண்ணி சத்சங்கில் உட்காந்தா சிட்டிங் முடிச்சோன்னா ப்ரிசப்ட் இண்டிவிஜுவலுக்கே அது நிறைய தாட்ஸ் வந்தது. பிரதர் நான் என்ன பண்ணணும், சில நேரத்தில் என்ன பண்ணுறது எனக்கே தெரில, சிரிப்பு தான் வரும். அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு. அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு எண்ணங்கள், எவ்வளவு சவால்கள், அவங்களுக்கு அது சவால், நமக்கு சாதாரணமாக இருக்கும். நம்மளை ஆஃபீஸில் யாராவது கழுவி ஊற்றினா சாயங்காலம் வந்து பொண்டாட்டிட்டு உட்கார வைப்போம். ஆனால் பையனை யாராவது ஒருத்தர் டீச்சருக்கு என்னடா இதுக்கெல்லாம் என்ன பெருசாக சீன் போடுறேன், நம்மளே நம்ம பையனை கேட்போம், கரெக்டாக? ஆனால் அவங்களுக்கு அது பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபயர் எலிமெண்ட் பீக்கில் இருக்கிறதுனால அவசரமான முடிவுகள் நிறைய எடுப்பாங்க. Right up to suicide, just like that. என்னன்னே தெரியும், குதிச்சிடும், இல்லை ஏதாவது பண்ணுவாங்க, அட்டம் பண்ணுவாங்க.
பப்பி லவ் அப்படின்னு சொல்லி வரும், கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னே தெரியாத ஒரு இளம் பருவ காதல். அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸ் படம் கூட சுரேஷும் இன்னொருத்தர் நடித்தது, கஸ்தூரியா யாரோ ஒருத்தர், ஞாபகம் இல்லை. அது வெறும் ஸ்கூல் லவ் எப்படின்றத வச்சு ஒரு படம். இந்த ஸ்டேஜெல்லாம் போகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய அரணாக சுற்றி இருந்து ஒரு மாடை எப்படி மேய்க்கணுன்ற போது சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், கயிறு ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது, கயிறே கட்டாமல் இருக்கக்கூடாது. ஒரு 30 அடி கயிறு கட்டி விட்டுறணும். மாடை பொறுத்த வரைக்கும் அது நடக்க முடிஞ்சதுன்னா கயிறு இருக்குது அதுக்கு தெரியாது. ஆனால் அதே சமயம் கட்டினவனுக்கு தெரியும் அது 30 அடிக்கு மேலே அதால் சுற்ற முடியாது. எண்ணங்கள் கூட கிட்டத்தட்ட அப்படி தான். நம்ம அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணால் அந்த பசங்க கண்டிப்பாக ரிபல்லியன் நேச்சர் இந்த வயசு அவங்களுக்கு. ரொம்ப ஃப்ரீயாக விட்டால் காணாமல் போயிடுவாங்க. ஒரு 10லேருந்து 13 வயசில் தான் மெதுவாக அந்த டீனேஜுக்குள்ளே வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை இவ்வளோ நாளாக ஹீரோவாக பார்த்தவன் சமகால நபராக பார்க்க ஆரம்பிப்பான். அதுக்கப்புறமா தோளில் கை போடுற ஸ்டேஜுக்கு வந்தால் நம்மளுக்கு தெரியும், தமிழில் தோளில் கை போட்டால் தோழன். கொஞ்ச நாள் கழித்து அப்பா அம்மாலாம் வேஸ்ட்டு அப்படின்னு அவனுக்கு பின்னாடி ஆக்டர் பின்னாடியோ ஆக்ட்ரஸ் பின்னாடியோ பொலிட்டீஷியன்ஸ் பின்னாடியோ அவங்க மைண்டு போக ஆரம்பிச்சு. இந்த இம்ப்ரெஷனபிள் ஏஜில் நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இங்கே தான் நம்ம பிரைட்டர் மைண்ட்ஸ் வந்து இறங்குகிறது. ஒரு காலத்தில் நம்மளுடைய அபியாசிக்கு இன்ட்ரடக்ஷன் ஏஜ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18. எக்ஸப்ஷனல் கேசஸில் சார்ஜ் மேரேஜ் 17, 17 அந்த டைமில் கொடுத்துருக்காரு. அது கம்மியாக நார்மலாக அது கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறமாக அரௌண்ட் 2016 ஹைரார்கிட்டேன் பர்மிஷன் வந்து அந்த 18ன்றதை 15ஆக தாஜி குறைச்சார். உலகத்தில் இன்னும் நிறையா பேருக்கு இந்த மெசேஜ் வேகமாக போய் சேரணும்னு ஹைரார்கி விரும்புது. இது ஒரு மெசேஜ் கூட இப்போ கொடுத்தாரு, யூடியூப்பில் இருக்குது, பார்க்கலாங்க. அதனால் hierarchy has been kind enough to reduce lower the introduction age to 15 அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஏஜில் அவங்கள மாற்ற முடியுமோ அந்த ஏஜில் நம்மளால் அவங்கள தொட முடியலை. அவங்க தியானத்துக்குள்ளே வந்து இவங்களும் அடல்ட் பிரைட்டர் மைண்ட்ஸ்லாம் ஓட்டுறாங்க. நானும் ரொம்ப நாள் என்னை சேர்த்துக்கன்னு கேட்டுங்க, விடமாட்டேன்றாங்க, வேறு விஷயம். அப்போ அசோக் ராவ் ஒரு தடவை சொன்னார், இந்த வயசில் பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, உங்கள் அந்த வயசில் நீங்கள் தாண்டிட்டு எக்ஸ்பைரி டேட் தாண்டிடுச்சு இந்த ப்ரோக்ராமுக்கு, எனக்கு இல்லை சொன்னார். இந்த 5லேருந்து 15 பக்கெட்டில் நம்ம ரொம்ப நாளாக இல்லாமையே இருந்தோம். இந்த ஏஜ் குரூப்பில் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரீஜனல் ஃபெசிலிட்டேட்டராக நான் ஜூன் எண்ட் ஜூலை 2022 எனக்கு அந்த பொறுப்பு மாஸ்டர் கொடுத்த போது முதல் முதலாக எங்களுடைய அப்போ இருந்த மொத்த ஃபங்க்ஷனரிஸ் பார்த்தீங்கன்னா 25-30 பேர் தான் தமிழ்நாட்டில். மொத்தமாக ஒரு 15 ZC, ஒரு 20-25 CC, இவ்வளோ தான் மொத்தமே. முதல்ல என்ன பண்ணணும், ஒரு பார்வை, தொலைநோக்கு பார்வை, குறிக்கோள்ற மாதிரி எடுத்துகிட்டு, இது நிறைய பேர் பல முறை கேட்டிருப்பீங்க, ஆனால் திரும்பி திரும்பி சொல்லி ஆகணும் அது நடக்கும் வரை. ஜூன் 2025க்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி ஜனத்தொகைக்கும் ஹார்ட்ஃபுல்னஸ்னால் என்ன, நம்ம என்ன கொடுக்குறோன்றதை அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ரோட்டில் யாராவது நிறுத்தி நீங்கள் ஹார்ட்ஃபுல்னஸ் தெரியுமா, தெரியும், தியானம் பண்ணுவாங்க. இதுக்காக தான் ரீசெண்டாக ஒரு பெரிய லெவலில் ஒரு சைனப் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்னோடய சோஷியல் மீடியா ஹேண்டில் ஃபாலோ பண்ணிங்கன்னா பார்த்துருக்கலாம். சங்கரா டிவி சேனலோட 1.5 வருஷத்துக்கு டைப் பண்ணியிருக்கோம். தினசரி அநேகமாக இப்போ நீங்கள் சங்கரா டிவி அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை, ஆனால் ரிலீஜியஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்க்குறவங்க அந்த சேனலை பார்ப்பாங்க. விஜய் டிவியில் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போன CEO அதை விட்டதுக்கப்புறம் இந்த கம்பெனியை அவர் வாங்கி அவரு இதை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகணும்னு இறங்கியிருக்காரு. சரியான நேரத்தில் அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் அமைஞ்சது. அதில் 1.5 வருஷத்துக்கு தினசரி ஆன்மீகத்தை பற்றி பேச போகிறோம். என்னை இன்டர்வியூ பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஒரு 60 எபிசோடு இருக்குன்னு ரெக்கார்ட் ஆயாச்சு. 15 ஆகஸ்ட் இருக்கலாம் லான்ச் டேட், அநேகமாக தெரியும். இது எதற்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வேகமாக எடுத்துகிட்டு போகணுமோ. ஆனால் இது போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 15, 16, 17, 18 அந்த ஏஜ் குரூப்புக்கு இல்லை அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மெசேஜ் போய் அநேகமாக சேரும். அவங்க தனி தியானம் எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றது அடுத்த குறிக்கோள். அது ஜூன் 2025க்கு அப்புறம் பார்க்க போகிறோம். இதை வந்து செயல்படுத்துவதற்காக முக்கியமாக செஞ்ச என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கட்டமைப்பு உருவாக்குது. மேனேஜ்மெண்ட் லைனில் இருக்கிறதுனால சில கான்செப்ட்ஸ்லாம் நல்ல விஷயங்களை அங்கேருந்து எடுத்து இங்கே யூஸ் பண்ணுவோம். நான் அடிக்கடி சாரிஜி மகாராஜா பல ப்ரிசெப்டர்ஸ் அந்த காலத்து அபியாசிஸ்லாம் கேட்கும்போது நேரடியாகவே கேட்டிருக்காங்க, நீங்கள் ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி நடத்துறீங்க அப்படின்னு. ஆமாம், இப்போ என்ன இதுக்கு நல்லது வேகமாக பேசுறேன்னா எது செய்யணுமோ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஒரு டாக்கில் கூட இது சொல்லியிருக்காரு. அப்போ உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ்னு உருவாக்கணும். அப்புறம் தாலுக் கோஆர்டினேட்டர்ஸ் 312 தாலுக் தமிழ்நாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ரமணா ஸ்டைலில் சொல்லணும்னா 15,500லேருந்து 15,800 பின்கோடு இருக்குது. ஒரு பின்கோடில் சில சமயம் 2 கிராமங்களுக்கு கூட வரும். இதெல்லாம் ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு எதற்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு பின்னாடி ஒரு கட்டமைப்பு ஏற்கனவே உருவாயிருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
இந்த 312 தாலுக் கோஆர்டினேட்டர்ஸ், அதுக்கப்புறம் 38 ப்ளஸ் பாண்டிச்சேரி 39 டிஸ்ட்ரிக்ட்ஸ் யூனியன் டெரிட்டரிக்கு சேர்த்து Youth டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ்னு உருவாக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 150 180 சென்ட்ரல் கோஆர்டினேட்டர், கிட்டத்தட்ட 550 ஃபங்க்ஷனரிஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்காங்க. அடுத்த குறிக்கோள் எங்களுக்கு தாஜி கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2025க்குள்ளே 17,000 வில்லேஜ் கோஆர்டினேட்டர் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காரு. கோஆர்டினேட்டர் பை டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரிசெப்டராக இருக்கும். நார்மலாக அதுக்கு எக்ஸம்ஷன் அவர் கொடுக்கறது இல்லை. தாலுக் கோஆர்டினேட்டரில் மட்டும் சில பேருக்கு எக்ஸம்ஷன் கொடுத்தாரு. ஏன்னா அவங்க ஏற்கனவே எஸ்என்பியில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்படி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த வருட கடைசிக்குள்ளே 17,000 மைனஸ் 500 அவ்வளோ பேர் நமக்கு உள்ளே வரணும். எதற்காக அப்படின்னு கேட்டபோது, ஒரு கிராமத்தில் ஒரு டீச்சர், ஒரு கிராமத்தில் ஒரு போஸ்ட்மேன் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும். அது கூட அவர் சொன்னார், பாபுஜியோட அல்டிமேட் கனவு ஒரு வீட்லேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும். இதை நோக்கி நம்ம செல்லும் பொழுது அந்த டைம் வரும்போது இந்த சந்ததி 6லேருந்து 15 வயது வரைக்கும் நீங்கள் போய் பேசக்கூடிய சந்ததி அங்கே வந்து உட்காரும். ஒரு 15-20 வருஷம் கழிச்சு இவங்க தான் ஒரு இடத்துல டிஎஸ்பியாவோ கலெக்டராகவோ மெடிக்கல் சூப்பரிண்டென்ட்டாவோ இல்லை ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சிஇஓவாவோ ஒரு எம்ப்ளாயியாவோ போய் உட்காருங்க. இவங்க தான் எதிர்காலத்தின் சிந்தனைகளை மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துல போய் இவங்க உட்காருவாங்க. அங்கே வந்து அவங்க உட்கார்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய சிந்தனையில் தெளிவு, பியூரிட்டி வீவ்ஸ் டெஸ்டினி, உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய டேக்லைன், தூய்மை தான் அவங்களுடைய எதிர்காலத்தை விதியை வடிவமைக்கிறது. அந்த தூய்மையை கொடுக்கக்கூடிய வயது இது. இந்த 40ம் நமதே தமிழ்நாடு நமதேன்னு சொன்னதுக்கு காரணம், இந்த 40,000 டீச்சர்ஸ் அடுத்த வருடம் சாரி மகாராஜ் பிறந்த நாளைக்குள்ள அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சமர்ப்பணமாக நீங்களாம் எடுத்துக்கணும். அடுத்த 24 ஜூலை 2025க்குள்ள ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு டீச்சராவது இந்த ப்ரோக்ராமில் என்ரோல் ஆகிருக்கணும். இன்றைக்கி எப்படி அது நடக்கும்னு கேட்டிங்கன்னா தெரியாது. நான் போன வாரம் கூட ஒரு டெய்லி கொட்டேஷன் எழுதுவேன், இந்த வாட்ஸ்அப்போ யாராவது பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நான் எழுதினது என்னென்னா, முடியாது என்பது இதுவரை எனக்கு வழி தெரியாததுனால. It is impossible because I haven't found a way yet to do it. இது வரைக்கும் அது எப்படி செய்யணும்னு தெரில. அது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லோரும் செய்வாங்க. இது வந்து சயின்ஸ் ரிப்பீட்டடாக ப்ரூவ் பண்ணுது. மனிதர்கள் எல்லாருக்குமே முன்மாதிரி வேணும். ஒருத்தர் பண்ணிட்டாருன்னா, சாரிஜி எப்பவுமே சொல்லுவார், ஒருத்தர் மாஸ்டர் ஆகிட்டான்னா உலகத்தில் எல்லாரையும் மாஸ்டர் மாதிரி ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஒருத்தர் ஆகிட்டான்னா நம்ம மனசுக்கு தெரியும், அவர் ஆகிட்டாரா என்னால் முடியும். இங்கே இருக்கக்கூடிய இந்த 200 பேரோ 170 பேரோ இன்னும் அடுத்த பேட்சில் நம்ம கவர் பண்ணக்கூடிய மக்களோ, நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு எதிர்கால புனித பணி.
இதில் உங்களுக்கு சுயநலமும் கொஞ்சம் கலந்துருக்கு. அது எப்படி உங்களுக்கு நேற்றுக்கும் இன்றைக்கும் அந்த ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸில் போகும்போது சிஸ்டர் நந்தினி அவங்கெல்லாம் அவங்களுக்கு பிரதர் சிவானந்தன்லாம் சொல்லுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தேன் எடுக்கும்போது கொஞ்சம் இல்லை நிறையவே தேன் கையில் நிற்கும். எவ்வளோ தேன், மார்க்கெட்டில் என்ன விலை போகும்னு என்ன இப்போ கேட்காதீங்க, டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுடைய பணி இதன் மூலமாக ஒரு 5 வருஷத்துக்குள்ளே 10 வருஷத்துக்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ரமணா படத்துலேயே நீங்கள் திரும்பி போய் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண ஃப்ளாஷ்பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, அவருடைய மாணவர்களை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் உட்கார வச்சு முக்கியமான இடங்கள்லாம் முதல்ல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் பிளானில் இறங்குவார். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்த ஒரு வருடம் இந்த அணி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான ஒரு கமிட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாகவோ சேர்ந்தோ, நாங்களும் பேரலாக இதற்கான வேலைகளை செஞ்சிட்ருக்கோம். நேரடியாக எஜுகேஷன் மினிஸ்டர் பார்த்து பேசியிருக்கோம். இங்கே 2 ப்ரோக்ராம் நடந்து 2 முக்கியமான மினிஸ்டர்ஸ் இங்கே வந்தாங்க. மா சுப்பிரமணியம் வந்தார். அவரோட கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நான் உள்ள பிரைட்டர் மைண்ட்ஸை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி, நீங்கள் அன்பில் மகேஷ்டே சொல்லியிருக்கலாமே, அவர்கிட்ட சொல்லியிருக்கவங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். ஒரு ஜியோ போட்டால் முடிஞ்சிடும். இருந்தாலும் பெரிஃபரல்லேருந்தும் போகணும், நேரடியாகவும் போகணும், ஃபுட் சோல்ஜர்ஸும் போகணும். வெறும் உட்காந்துட்டுல உட்காந்து நியூக்ளியர் பாம்பை மட்டும் அழுத்தி வார ஜெயிக்க முடியாது. இறங்கி களப்பணியாளர்களுக்கும் தேவைப்படுகிறது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷில் சொல்லுவாங்க, the American president is 6 steps away அப்படின்வாங்க. தெருவில் நிற்கிற ஒரு சாமானிய மனிதருக்கும் ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல் மனிதர்னு பேர். இவர்கள் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா 6 அடியில் அவர் இருக்காராம். எனக்கு ஒருத்தர் தெரியும், அது ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னார். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு சிக்னலில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன்னு வச்சு, நான் உடனே என்ன விஷுவலைஸ் பண்ணி பார்க்காதீங்க, அதான் பரவாயில்லையே நல்லா இருக்குது. ஒருத்தர் நின்றுட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கார். அவர் ஒருத்தர் காரை தட்டுறார், காரை கதவை திறக்கிறார். அந்த பிச்சை போடுறவர் டெய்லி பார்க்குறாரு. அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு வச்சுங்க. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு ஒரு மினிஸ்டர் தெரியும், மினிஸ்டருக்கு சிஎம் தெரியும், சிஎம்முக்கு பிஎம் தெரியும், பிஎம்முக்கு யூஎஸ் பிரசிடென்ட்டு தெரியும். அங்கே போய் சேரணும். உலகத்தில் நீங்கள் சாதிக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களிடமிருந்து 6 அடி தள்ளி இருக்கின்றதை நீங்கள் மனசில் இறக்கிக்கணும். சாதிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமுமே அப்படி தாவர அந்த 5 ஸ்டெப்பு உங்களுக்கு கண்ணுக்கு இது வரைக்கும் தெரியல. அந்த ஸ்டெப்பை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த பட்டனை தட்ட வேண்டியதான் வேலை. இது இந்த 200 பேரில் இருக்கலாம், நாங்கள் ஏற்கனவே பண்ண முயற்சிகள் மூலமாக வரலாம், இனிமேல் வரவங்க எடுக்கிறவங்களும் வரலாம், இந்த 540 ஃபங்க்ஷனரிஸ் மூலமாக வரலாம். இது மட்டுமா தான் தமிழ்நாட்டு குறிக்கோளானா இந்த ப்ரோக்ராமில் அட்டன் பண்ணுற உங்களுக்கு இது மட்டும் குறிக்கோள்னு எடுத்துக்க. அதான் நான் முதல்ல சொன்னது. என்ன சொன்னேன்? சத்தம் காது கேட்க முடியாது.
இங்கே தான் சவுண்ட் வருது, எல்லாம் பொங்கல். நான் சத்யாட்ட எவ்வளோ சொன்னேன், பொங்கல் கொடுக்காதீங்க. இன்ஃபேக்ட் ஒரு தடவை உட்காந்து நல்லா கொரட்டை விட்டு இருந்தார். உடனே அங்கேருந்தே நான் ஸ்டேட்டஸில் போட்டேன் வாட்ஸ்அப்பில், பொங்கலின் அருமை சத்சங்கத்தில் தெரியும். அவ்வளோ அருமையாக கொரட்டை விட்டு இருந்தார். உங்களை சொல்லி ஆமாம், மத்திய பிரதேஷ் பிரச்சனை இது. மத்திய பிரதேஷ்னா தெரியுமா? வராது. நாங்கள் திடீர்னு ஹிந்தி நாட்டெலாம் எழுதுறீங்க, ஹிந்தி தெரியாது போடான்றாதீங்க. ஸோ உங்களுடைய வேலை ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்குறீங்களோ ஒரு மணி நேரம் ஒதுக்குறீங்களோ, உங்களுடைய குறிக்கோளுக்கு உங்களுடைய நேரத்தை நீங்கள் அலைன் பண்ணுறது உங்களுடைய கையில் இருக்குது. நமக்கு தேவை இந்த 40,000 டீச்சர்ஸ். இந்த 40,000 டீச்சர்ஸ் இல்லாமல் உங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ வேறு இடங்கள்லையோ பண்ண முடிஞ்சால் அதையும் பண்ணுங்க. இது மட்டும் தான் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இது முக்கியமான குறிக்கோளாக எடுத்துக்கோங்க. இதை செய்யும் பொழுது என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த சைடில் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ். பாற்கடலை கடையும் போது நஞ்சும் வந்தது, அமிர்தமும் வந்தது. அது மாதிரி இந்த எஃபர்ட்டில் போகும்போது ஒரு இடத்துல வேலை செய்யும்போது நெகட்டிவாக ஏதாவது வரலாம், பாசிட்டிவும் வரும். நெகட்டிவ் வந்ததுன்னா ஆலகால விஷம், அது சாப்பிட்ட சிவன் மாதிரி இங்கே சிவனந்தன் அவர் வேலை கொடுத்துருங்க, அவர் முழுங்கி தொண்டையில் நெத்தி பேர் நீலகண்டன் பேரை மாற்றிடலாம். இதனால் உங்களுக்கு இந்த 2 நாளில் வர வேண்டிய தெளிவு இந்த 40,000, அது 40,000 கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு காரணம் என்ன சொன்னார்ன்றதை நான் சொல்லிவிட்டு அதோடு நான் இப்போ முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில் ரொம்ப லோயஸ்ட் லெவலில் இருக்கிறவங்க தான் ஈஸியாக கிரிமினலாக மாறுறாங்கன்னு சொல்லி சொன்னார். இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க, ஹையர் ஸ்கூலில் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். அவங்களுக்கு அன்னன்னைக்கு சாப்பாடோ ஸ்கூல் ஃபீஸோ ஒரு பிரச்சனையாக பெருசாக இருக்காது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு அப்படி அநேகமாக கிடையாது. அவங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்குது. அந்த வாழ்வாதார பிரச்சனையை சால்வ் பண்ணலன்ற போது அவனுக்கு மைண்டில் சொசைட்டி மேலே கோபம் வருது. நான் இந்த சொசைட்டியில் தானே இருக்கேன், நீ என்னை கவனிக்கல அப்படின்ற போது அது கிரிமினலாகவோ க்ரைமாகவோ மாறுகிறதுன்னு ஒரு கருத்தை அன்றைக்கி சொன்னார். அந்த இம்ப்ரெஷனபிள் ஏஜில் இவங்களை எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபோக்கஸ்க்கு காரணம் ஏன் நீங்கள் நினச்சிங்கன்னா முக்கியமான காரணம் அப்படி நாங்கள் வரவங்களாம் கிரிமினலாக, ப்ரைவேட்டில் படிக்கிறவங்களாம் பணக்காரலாம் நல்லவனான்னா அந்த மாதிரி கருத்தரங்கத்துக்கு நான் போக விரும்பலை. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். நமக்கு எங்கேயாவது ஒன்று கிடைக்கலன்னா சொசைட்டி மேலே சமூகத்து மேலே கோவம் வருதுன்றது நார்மல். அது வரும்பொழுது நம்மளுடைய மனது வேறு திசைகளை அலைப்பாயும். அந்த அலைப்பாயாமல் மாறுவதற்கு உங்களுக்கு இந்த காக்னிட்டிவ் எமோஷ்னல் ஸ்கில்ஸ்னுடைய பேலன்ஸ் தேவைப்படும். இந்த 2 நாள் பயிற்சியை நல்லா எடுத்துக்கோங்க. கூடவே இதை எப்படி எடுத்து செல்வதுன்ற திறமைகளை கேட்டு வாங்க. உங்களுக்கு அது கொடுக்கப்படலைன்னா கேளுங்க.
இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவங்கள கேளுங்க. எங்களுக்கு இதை எடுத்து செல்வோம். அதுக்கும் நாங்கள் பேரலில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே நான் இந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர்ஸ்ட்டை கினி நாகராஜ்டெல்லாம் சொல்லியிருக்கேன், இவங்களுக்கு கொஞ்சம் சேல்ஸ் ஸ்கில்ஸும் கொடுக்கணும். அவங்களுக்கும் சிஸ்டருக்கும் தெரியும் இதை எப்படி போய் எடுத்துன்னு போய் பேசுறது, இதுக்கு எப்படி ஸ்கிரிப்டிங் என்ன, என்ன பேசணும், என்ன கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லணும். இது 2 நாள் ப்ரோக்ராமில் கவர் பண்ணுறாங்களான்னு எனக்கு கவனம் இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த திறமைகளை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. இந்த காலத்தில் ராக்கெட் சயின்ஸே ராக்கெட் சயின்ஸ் இல்லை. நெட்டில் போனீங்கன்னா கம்ப்ளீட் சாட் ஜிபிடியில் மேனுவலே கொடுக்குறான், எப்படி பாம்பு வெடிக்கணும்னு அதிலே இருக்குது அழகாக. என்ன ஒன்று ரா மெட்டீரியல் கிடைக்காது, புளூட்டோனியம் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் தான் ஆட்டம் பாம்பு பண்ண முடியும், அது கிடைக்காது. ஆனால் எப்படி பண்ணணுன்ற ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய தினசரி ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இல்லை வாரத்துக்கு கம்பைண்டாக 3-4 ஹவர்ஸ் உங்களுக்கு எது வசதியோ. உங்களுக்கு பல மற்ற கடமைகள் இருக்கும். சில பேர் ப்ரிசெப்டர்ஸாக இருப்பீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே ப்ரிசெப்டர் தானே இந்த பேட்ச்சு. ஓகே. ஓ, திருப்பூரில் போட்ட பேட்ச் இல்லை இது. திருப்பூருக்கு எவ்வளோ பேர் வரல? உங்களால் நான் தனியாக பார்க்கணும், ஆஃபீஸ் ரூம் வாங்க. எனிவே, ஏங்க அவங்க பயமுத்துறீங்க? ஒரு ஃப்ளோவில் சொன்னால் உடனே நான் அப்பவே சொன்னேன் இல்லை பாரு பிரதர் கோச்சுக்கிறாரு. ஒரு பெரிய பணி, அவர் மேலே நம்பிக்கையை முழுசாக பற்றுறுதியை வச்சு செயல்களை நீங்கள் செய்யுங்க. சீக்கிரமாகவே ஜூலை 24, 2025க்குள்ளே 40 நமதாகும், தமிழ்நாடு நமதா இல்லை இல்லைன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.